ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு முடித்த ஆறு நிமிடத்தில் திடீரென நல்லதொரு மாற்றம் நிகழும். காரணத்தோடு மட்டுமே உன் கண்ணில் இந்த முருகப்பெருமான் பட்டுள்ளேன். இதோ நான் சொல்வதை நிராகரிக்காமல் கேட்டுவிடு என் செல்லமே. இது முருகப்பெருமான் மீது ஆணை. ஆம், நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலுண்டு வினையில்லை முருகா என்று பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. ஒரு அடிபட்ட உயிரை எல்லா பக்கமும் இருந்து கல்லெறிந்தார்கள். அப்பொழுது உன்னை ஆறுதலாக அரவணைத்தது நான் மட்டும்தானே. எத்தனை நிராகரிப்புகள் வந்தாலும், எத்தனை அவமானங்கள் தாங்கி இருந்தாலும் உன் உயிரை கைவிடாமல் கோர்த்தது நான் தானே. எல்லோரும் விட்டு சென்ற வாழ்க்கையில் உன்னுடன் உயிராய் நின்றது இந்த முருகப்பெருமான் அருளே. உன் துயரத்தின் நடுவில் சிரிக்க கற்றுக் கொடுத்ததும் நான். உன் இருளின் நடுவில் ஒளி காட்டியதும் என் வேல். உன் கைகளில் அல்ல, என் இதயத்தில்தான் உன் மூச்சு தங்கியுள்ளது. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கை எத்தனை முறை உடைந்தாலும் ஒவ்வொரு முறையும் உன்னை மீண்டும் மீண்டும் உயிர்ப்பித்தது இந்த முருகப்பெருமானின் கரம்தான். ஏனென்றால் நீ என் அருளின் வடிவம். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை எங்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். யாரிடமும் நீ தலைகுனிய வேண்டாம். உன் மானத்தையும் மரியாதையையும் காப்பது என் கடமை. நீயாகி நிற்கும் ஒவ்வொரு நொடியிலும் என் கைகள் உன் தலைமீது இருக்கிறது. உலகம் புரிந்து கொள்ளாத போது கூட நான் உன் மனம் முழுக்க புரிந்து கொள்கிறேன். நீ தேடிய உண்மையான பாசம், நீ தேடிய உண்மையான அன்பு, அது இந்த முருகப்பெருமான் நான் தானே. நான் தான் உன் அப்பா, உன் உயிரின் ஆதாரம். நீ தேடிய முகத்தையும் உன் உண்மையான உருவத்தையும் உன்னுள் நீயே கண்டுகொள்ளும் வண்ணம்தான் நான் வழிகாட்டினேன். எனக்குள் நீயும் உனக்குள் நானும் இருக்கிறேன் என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலும் நீ தனிமை அல்ல. உன்னை இந்த முருகப்பெருமான் காத்து நிற்பவன் உன் முருகப்பெருமான் தான் நிச்சயமாக. அதே போலத்தான் நீ இன்று எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனைகளும் எதுவும் காரணமின்றி வரவில்லை. உன்னை வழி நடத்தும் கண்ணிற்கு புலப்படாத சக்தியே நான், உன் முருகன்தான். நான் தரும் ஒவ்வொரு அனுபவமும் ஒவ்வொரு துன்பமும் உனக்கு பாடமாகவே இருக்கும். சில நேரங்களில் அந்த பாடம் உனது இதயத்தை நொறுக்கலாம். ஆனாலும் அது உன்னை வலிமை மிக்கவனாக மாற்றுவதற்காகத்தான்.
ஒரு விதை மண்ணுக்குள் புதையும் போதுதான் முளைக்கும். அதுபோலத்தான் நீயும் இப்போது அனுபவிக்கும் இருள் உன் எழுச்சிக்கான அடித்தளம். அந்த இருள் முடிவல்ல என் செல்லமே, அது ஒரு புதிய தொடக்கம். நான் தரும் பாடங்களை நம்பிக்கையுடன் படி. நீ இழந்தது போல் தோன்றும் அனைத்தும் உண்மையில் உனக்குள் உருவாகும் சக்தியின் வெளிப்பாடு. நான் நான் உன்னை தண்டிப்பதற்காக அல்ல, திகழச் செய்வதற்காகத்தான் சோதனை தருகிறேன் என் செல்லமே. அந்த சமயத்தில் நீ மனம் தளர்ந்து விடக்கூடாது. ஒவ்வொரு கண்ணீரும் உன் உயிர் வாழ்வுக்காகத்தான். ஆம், இதை நன்றாக புரிந்து கொள் என் செல்லமே. நீயோ தொலைத்த நிம்மதியை அதே இடத்தில் தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் நினைத்துப்பார், ஒரு முறை உன்னை வதைத்த இடம் மீண்டும் உனக்கு சாந்தி தருமா? கடந்ததை பிடித்து கொண்டு நிற்பது உயிருடன் இறப்பது போன்றதுதான். நீ ஏங்கும் அமைதி அங்கே இல்லை, அது உன்னுள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த காயங்களிலிருந்து விலகி வா. ஆம் செல்லமே, விலகி வா. நான் உனக்கு புதிய திசையை காட்டுகிறேன். ஒரு கதவு மூடப்பட்டால் அது முடிவு அல்ல, நான் திறக்கப் போகும் புதிய வாய்ப்பின் தொடக்கம். ஆகவே பழைய நினைவுகளை கையில் பிடித்து நிற்பதால் நான் வைக்கின்ற புதிய ஆசீர்வாதங்களை உன்னால் பார்க்க முடியாது. உன் இதயத்தை திறந்து வா. புதிய நிம்மதி உன்னை எதிர்நோக்கி நிற்கிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு நொடியிலும் நான் ஒவ்வொரு உன் ஒவ்வொரு படியிலும் ஒளியாக வழி நடத்துகிறேன் உனக்கு. இனி கடந்த வழிகளை அல்ல, வரப்போகும் ஆனந்தத்தை எதிர்நோக்கு. உன் நிம்மதி திரும்பி வரும். ஆனால் நீ அதை புதிதாக உன்னுள் தேடினால் மட்டுமே அது உன் கைகளுக்கு கிடைக்கும் என் செல்லமே. நான் சொல்வது புரியவில்லை என்றால் ஒரு முறைக்கு இருமுறை நான் சொன்னதை சற்று கவனமாக கேள். நிச்சயமாக புரிந்து கொண்டு முருகா சரணம் முருகா சரணம் என்று பதிவு செய்து என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் ஆனந்த கண்ணீரோடு. ஆம் செல்லமே, நீ கடந்த காலத்தில் அனுபவித்த துன்பங்களையும் மன கஷ்டங்களையும் அமைதியாக ஏற்றுக்கொண்டு பொறுமையுடன் இருக்கிறாய். அந்த பொறுமையை இந்த முருகப்பெருமான் வீணாக விடமாட்டேன். நீ தாங்கிய ஒவ்வொரு வேதனையும் இப்போது உனக்கான இரட்டிப்பு மடங்கான பலனாக உன்னிடம் திரும்பி வரப்போகிறது. முன்பு உனக்கு கண்ணீர் தந்த நிகழ்வுகள் இப்போது உன் இதயத்தில் ஆனந்தமாக மாறும். வாழ்க்கை இத்தோடு முடிந்துவிட்டது என்று மட்டும் எண்ணாதே. இப்போதுதான் உன் வாழ்க்கை உண்மையான அர்த்தத்தை அடையப் போகிறது. நான் உனக்காக செய்த அருளின் ஏற்பாடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிப்படப் போகின்றன என் செல்லமே. இனி வரும் நாட்கள் உன் பொறுமைக்கு பலனாக, உன் நம்பிக்கைக்கு சாட்சியாக இருக்கும். அமைதியாக இரு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. உன் பொறுமை என் அருளாக மலரப்போகிறது. ஓம் சரவணபவ என்று சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. நான் ஒன்று சொல்கிறேன், உனது தலையில் எழுதியது நடந்தே தீரும் என்று சொல்லலாம். ஆனால் நான் உன் தலையின் எழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடியவன் இந்த முருகப்பெருமான். ஆகவே உனக்கான நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் முடியவில்லை என்று தோன்றியிருந்தால் இப்போது நான் உன் விதியை திருத்தி எழுதப் போகிறேன். உன் கண்ணீரால் நனைந்த பக்கங்களை நம்பிக்கையின் மை கொண்டு மீண்டும் எழுதுகிறேன். கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கை உயர்ந்து பிரகாசிக்கப் போகிறது. நான் உன்னை உயர்ந்த இடத்துக்கு அழைத்துச் செல்வேன். இதோ யாரும் எழுதாத வெற்றி கதையை உன்னாலே நான் எழுத வைக்கிறேன். ஏனென்றால் நான் உன் முருகன், உன் விதியை விட வலிமையானவன் என்பதை முதலில் தெரிந்து கொள். முருகா சரணம், முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்து உனக்கான குறிக்கோளுடன் நீ எதிர்நோக்கி செல் என் செல்லமே. உன் வீட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கும். உன் நல்ல எண்ணத்திற்கு இந்த முருகப்பெருமான் தரும் பரிசானது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும்படி இந்த முருகப்பெருமான் அருள் பாலிப்பேன். உன் வீட்டில் அடுத்தடுத்து நல்லதொரு நிகழ்வுகள் நடக்கும். அந்த தருணத்தில் என்ன சொல்வதென்று தெரியாமல் முருகா முருகா என்று கூறி ஆனந்தப்படப் போகிறாய் என் செல்லமே. இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.